முச்சங்கத்தின் முதல் விருந்தாக, அச்சுப்பிழையில்லா அகமாக, தென்னகத்தின் இளவரசியாக, தெவிட்டாத தேன் சுவையாக, அன்று அகத்தியின் மடியில் வளர்ந்தவளே, இன்று புது கவிதையாக புரட்சி செய்பவளே, என் அன்னை தமிழே, உன்னை வணங்கி இவ் அவையோரை வணங்குகிறேன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணிருந்தவர் மாய்ந்து விட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார். எட்டும் அறிவினில் ஆணுக்கெங்கே பெண் இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்று பாரதியார் பாடியதை இந்த அழகிய தருணத்தில் நினைவு கூறுகிறேன். தாய்மொழி, தாய்நாடு, கங்கை, காவிரி தாய் என்று பெண்களை தாயாக பாவிக்கும் சமூகம் நமது பாரத சமூகமாகும். எந்த நாட்டில் பெண்களை சமமாக நடத்தப்படுகிறார்களோ அந்த நாடே முன்னேறும். பெண்ணின் பெருமையை உயர்த்தும் நாடே இந்த மண்ணுலகில் உயர்ந்துள்ளது. சங்க காலத்தில் புவியாளும் மன்னர்கள் கவியாளும் புலவர்களை போற்றினர் என்பது வரலாறு கூறும் உண்மை. இவர்களில் பெண்களும் அடங்குவர். இப்பெண் புலவர்களில் ஔவையார், பெண்ணி குயத்தியார், காவற் பெண்டு போன்றவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இதன் இவர்கள் ஆணுக்கு சமமாக பெண்கள் நடத்தப்பட்டிருக்கின்றனர் என்பது தெரிகிறது. ஆனால் இடைக்காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்லியே கல்வியே வேண்டாம், வீட்டு வேலை செய்ய தெரிந்தால் மட்டும் போதும் என்று பெண்களை அடிமைப்படுத்தினர். பெண்கள் கல்வியின்றி மூட பழக்கங்களில் சிறைப்பட்டு சிந்திக்கும் திறனின்றி இல்ல சிறையில் பூட்டப்பட்டு அடுப்படியில் முடங்கி கிடந்துள்ளனர். பெரியார், திருவிகா, முத்துலட்சுமி, அம்பேத்கர், காந்தியடிகள், பாரதியார், காமராசர் போன்ற சமூக சீர்திருத்தவாதிகள் பெண் அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்தனர். குடத்திலிட்ட விளக்குகளாய் இருந்த பெண்களை குன்றிலிட்ட விளக்காய் ஒளிர செய்தனர். தற்போது அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி இன்று கணினி துறை வரை அனைத்து துறைகளிலும் மகளிர் சாதனை படைத்து வருகின்றனர். விண்வெளி துறையில் கல்பனா சாவ்லா, கல்வியில் சாவித்ரிபாய் புலே, மருத்துவ துறையில் முத்துலட்சுமி அம்மையார், இந்திய பிரதமராக இந்திரா காந்தி, முதலமைச்சராக ஜெயலலிதா போன்றவர்களைப் போல பல துறைகளில் இன்றைய பெண்கள் சாதனை புரிந்து வருகின்றனர். பெண்களை போற்றும் விதமாகவும் பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் உலக மகளிர் தினம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஒரு பெண் தன்னை தரம் உயர்த்துவது தனது குடும்பத்தையும் சமூகத்தையும் தரம் உயர்த்துவது ஆகும். தாய், சகோதரி, மனைவி, மகள் என பன்முக பரிணாமம் பெறும் பெண்கள் தியாகத்தின் மறு உருவமாக திகழ்கின்றனர். அவர்களின் தியாகம் போற்றத்தக்கது ஆகும். பெண் என்று கருதாதே, பெண் என்பதை மறவாதே, அச்சம் தொடு உச்சம் தொடு. பெண் என்பவள் கண்கள் போல இல்லாமலும் இயல முடியும், ஆனால் வாழ்க்கை இருண்டுவிடும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.